வரவு செலவுகளை திட்டமிட்ட முறையில் மேலாண்மை செய்வதும் சேமிப்பை ஒரு பழக்கமாக்குவதும் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான நிதி அறிவு ஆகும். எவ்வளவு அதிக வருமானம் இருந்தாலும் அதை சிந்தனையில்லாமல் செலவழித்துவிட்டால் எப்போதும் வாழ்க்கை குறைபாடுகளோடும் அவசர நிலைகளோடும் நிறைந்திருக்கும். ஆனால் திட்டமிட்டு பயன்படுத்தினால் குறைந்த வருமானம் இருந்தாலும் வாழ்வில் பாதுகாப்பும் சுதந்திரமும் கிடைக்கும். மனிதன் சம்பாதிப்பதை விட சிக்கனமாக செலவழிப்பதே அவரின் உண்மையான செல்வம் என்பதை வரலாறு பலமுறை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இன்றைய வேகமான உலகத்தில் சம்பளம் வந்த உடனே அதை சீரற்ற முறையில் செலவழித்துவிடும் பழக்கம் அதிகரித்து வருகிறது. பலர் விருப்பப் பொருட்களுக்கும் ஆடம்பரத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். இதன் விளைவாக மாத இறுதியில் பணமின்றி தவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சிலர் தேவையற்ற கடன்களில் சிக்கி தவிக்கின்றனர். கடன் சுமை மனிதனின் வாழ்க்கையை நெருக்கடிக்கு தள்ளும் மிகப்பெரிய சுமையாகும். இதற்கெல்லாம் தீர்வாக இருப்பதே திட்டமிட்ட வரவு செலவு மேலாண்மை. சம்பளம் அல்லது வருமானம் எவ்வளவு வந்தாலும் அதை முதலில் தேவைகள், ஆசைகள், சேமிப்பு என்ற மூன்று பிரிவுகளாக பிரித்து வைக்க வேண்டும். அன்றாட தேவைகளுக்கு ஒரு பகுதி, நமது விருப்பங்களை நிறைவேற்ற சிறு பகுதி, ஆனால் மிக முக்கியமான பகுதி சேமிப்பாக வைக்கப்பட வேண்டும். சேமிப்பின் அவசியம் பற்றி பேசும்போது வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். சிறு வயதில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்காக சேமிப்பது போலவே ஒவ்வொருவரும் தங்கள் எதிர்காலத்திற்காக திட்டமிட்ட சேமிப்பை வைத்திருக்க வேண்டும். நோய், விபத்து, வேலை இழப்பு போன்ற அவசர நிலைகளில் சேமிப்பே நமக்கு உயிர்காக்கும் ஆதாரமாக மாறுகிறது. அதோடு குழந்தைகளின் கல்வி, திருமணம், வீடு வாங்குதல், ஓய்வுக்கால வாழ்க்கை போன்ற எதிர்கால இலக்குகள் அனைத்தும் சேமிப்பின் மூலமே சாத்தியமாகும். சேமிப்பை எங்கே, எப்படிச் செய்வது என்பது முக்கியமான கேள்வியாகும். முதலில் ஒவ்வொருவரும் குறைந்தது ஆறு மாதச் செலவுகளுக்கு சமமான தொகையை அவசர நிதியாக வைத்திருக்க வேண்டும். இதனால் எதிர்பாராத சூழ்நிலைகளில் அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்ததாக வங்கியில் சேமிப்பு கணக்கு, நிலையான வைப்பு, மீள்நிறுவல் திட்டம் போன்ற வழிகளால் பாதுகாப்பான சேமிப்பை உருவாக்கலாம். மேலும் அறிவும் ஆர்வமும் உள்ளவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட், பங்குச் சந்தை, தங்க முதலீடு போன்றவற்றிலும் பங்கேற்கலாம். இவை அபாயம் இருந்தாலும் நீண்ட காலத்தில் அதிக வருமானம் தரக்கூடியவை. ஓய்வூதிய திட்டங்களும் வாழ்க்கையை பாதுகாப்பாக்கும். சேமிப்பை எங்கே, எப்படிச் செய்வது என்பது முக்கியமான கேள்வியாகும். முதலில் ஒவ்வொருவரும் குறைந்தது ஆறு மாதச் செலவுகளுக்கு சமமான தொகையை அவசர நிதியாக வைத்திருக்க வேண்டும். இதனால் எதிர்பாராத சூழ்நிலைகளில் அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இருக்காது.
அடுத்ததாக வங்கியில் சேமிப்பு கணக்கு, நிலையான வைப்பு, மீள்நிறுவல் திட்டம் போன்ற வழிகளால் பாதுகாப்பான சேமிப்பை உருவாக்கலாம். மேலும் அறிவும் ஆர்வமும் உள்ளவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட், பங்குச் சந்தை, தங்க முதலீடு போன்றவற்றிலும் பங்கேற்கலாம். இவை அபாயம் இருந்தாலும் நீண்ட காலத்தில் அதிக வருமானம் தரக்கூடியவை. ஓய்வூதிய திட்டங்களும் வாழ்க்கையை பாதுகாப்பாக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தாமல் சேமிப்பை உருவாக்க முடியாது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது சேமிப்பின் முதல் படி. ஆன்லைன் சலுகைகளில் மிதந்து தேவையற்ற பொருட்களை வாங்குவது, அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிடுவது, களை அதிகமாக வைத்திருப்பது போன்ற பழக்கங்களை குறைத்தால் பெரிய அளவில் பணம் மிச்சப்படுத்த முடியும். அன்றாட செலவுகளை பதிவு செய்தால் எங்கு பணம் வீணாகிறது என்று எளிதாக அறியலாம். மின்சாரம், தண்ணீர், எரிபொருள் போன்றவற்றை சிக்கனமாக பயன்படுத்தினால் சிறிய அளவிலான சேமிப்புகள் கூட நீண்ட காலத்தில் பெரிய தொகையாக மாறும். இன்றைய டிஜிட்டல் உலகம் நிதி மேலாண்மையை எளிதாக்கியுள்ளது. பல ஆப்ஸ் மூலம் வரவு செலவுகளை கண்காணிக்கலாம். க்ரோ, ஜீரோதா போன்றவை முதலீட்டிற்கும், வால்நட், மணிவியூ போன்றவை தினசரி செலவுகளை கண்காணிக்கவும் உதவுகின்றன. இத்தகைய தொழில்நுட்ப உதவியால் நம்முடைய நிதியை கட்டுப்படுத்துவது இன்னும் எளிதாகியுள்ளது. வரவு செலவு மேலாண்மை என்பது நம்மை மட்டுமின்றி நம் குடும்பத்தையும் பாதுகாப்பது. குழந்தைகளின் கல்விக்கான திட்டமிடல், பெற்றோரின் மருத்துவச் செலவுகளுக்கான சேமிப்பு, குடும்ப நிகழ்ச்சிகளுக்கான நிதி ஆகிய அனைத்தும் திட்டமிட்ட சேமிப்பின் மூலம் எளிதாக நிறைவேற்றப்படுகின்றன. ஒரு குடும்பத்தில் ஒருவர் சேமிப்பில் ஆர்வம் காட்டினால் மற்றவர்கள் அனைவரும் அதை பின்பற்றத் தொடங்குவார்கள். இதனால் குடும்ப நிதிநிலை வலுவடையும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு மட்டுமல்ல, சிக்கனமும் முக்கியம். சம்பாதித்த பின் எஞ்சியதை சேமிக்க வேண்டாம், சேமித்த பின் எஞ்சியதை செலவழிக்க வேண்டும் என்ற பழமொழி மிகவும் பொருத்தமானது. சேமிப்பை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வருமானத்தின் குறைந்தது இருபது சதவீதம் பகுதியை சேமிக்க முனைப்புடன் வைக்க வேண்டும். சிறிய தொகையாயினும் தொடர்ந்து சேமித்தால் அது ஒரு நாள் பெரிய தொகையாக மாறும். மனிதன் வாழ்வில் நிதி சுதந்திரம் மிக முக்கியமானது. அது சம்பாதிப்பதிலிருந்து மட்டும் கிடைக்காது, அதனை சரியாக நிர்வகிப்பதிலிருந்தும் கிடைக்கும். வரவு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை வளர்த்துக் கொண்டால் வாழ்க்கை எப்போதும் நிம்மதியுடனும் சுதந்திரத்துடனும் இருக்கும். பணம் குறைவால் உண்டாகும் மன அழுத்தம், சண்டைகள், கவலைகள் அனைத்தும் குறையும். அதற்கு பதிலாக நம்பிக்கை, நிலைத்தன்மை, எதிர்கால பாதுகாப்பு அதிகரிக்கும். எனவே ஒவ்வொருவரும் இன்று முதலே தமது வருமானத்தை திட்டமிட்டுச் செலவழிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைத்து ஒவ்வொரு மாதமும் சீரான சேமிப்பை வைப்பது மிக அவசியம். பணம் சம்பாதிப்பது ஒரு கலை என்றால் அதை சேமிப்பது இன்னும் பெரிய கலை. அந்தக் கலையை கற்றுக்கொள்வதே நமது வாழ்க்கையை வளமாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றும் நிச்சயமான பாதையாகும்.